எல்லாரும் தொழில் முனைவோர், திறனாளர்கள், முடிஞ்சவங்க எல்லாரும் Malaysia வுக்கு வரணும் அப்படின்னு நான் விரும்பி விரும்பி கேட்கறதுக்கு காரணம், இந்த மலேசிய மாநாட்டில் பதினைந்துக்கும் மேலான நாடுகளிலிருந்து தமிழ் தொழில் முனைவோர், திறனாளர்கள் வந்து பங்கு பெற இருக்கின்றார்கள். யார் யார் இதில் பங்கேற்கலாம் என்றால், தொழில் செய்கிற எல்லோரும் பங்கேற்கலாம், வணிகம் செய்கிற எல்லோரும் பங்கேற்கலாம், உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கிற எல்லோரும் பங்கேற்கலாம், விவசாய பெருங்குடி மக்களும் பங்கேற்கலாம். Malaysia ஏன் தமிழர்களுக்கு முக்கியம் என்றால், அந்த பிராந்தியத்தில் Malaysia வுக்குன்னு நிறைய கன்செஷன்ஸ் இருக்கும். பல வரி சலுகைகளையும் பல தொழில் அனுகூலங்களையும் தரக்கூடிய ஒரு ஏற்பாடு. ஐடி ஃபீல்டு இன்னும் வளர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அரசாங்கமே அதை ஊக்குவிக்கிறது. ஏற்றுமதி செய்கிறவர்களுக்கு உலக அளவில் பெரிய வாய்ப்பு அங்கு காத்து கிடக்கிறது. அந்த உறவு என்பது நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு தொழில் வாய்ப்புகளை பெற்றுத்தர முடியும். நீங்கள் மாநாட்டில் பங்கேற்றால் இந்த வாய்ப்புகள், வசதிகள் அனைத்தையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அனைவரும் வாருங்கள் Malaysia வுக்கு மே மூன்று, நான்கு, ஐந்து. வணக்கம். எழுமின் என்று தமிழிலும் The Rise என்று ஆங்கிலத்திலும் இன்று தமிழ் உலகம் அறிகிற உலகத் தமிழர் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் ஒன்றிணைவு, ஒத்துழைப்பு, ஒற்றுமை என்கின்ற விழுமியங்களினுடைய அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது. இதற்கான விதை என்பது ஒரு சில ஆண்டுகளாக சீட்டாசிஸ் என்று நாம் அறிகிற தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றத்தால் விதைக்கப்பட்டிருந்தாலும், திருப்புமுனை என்பது தமிழர்களினுடைய பண்பாட்டு தலைநகரான மாமதுரையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது நாட்களில் நடைபெற்றது. பதினேழு நாடுகளிலிருந்து நானூற்று ஐம்பதற்கு மேலான தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் ஒன்று கூடினார்கள். சிறப்பு என்னவென்றால், பல நூறு பல்லாயிரம் கோடி அளவுக்கு வணிகம் தொழில் செய்யக்கூடிய தமிழர்களும், வளர வேண்டும் என்று எத்தனிக்கிற நிலையில் இருக்கிற சிறு தமிழ் தொழில் முனைவோர் திறனாளர்களும், சீரிய திட்டம் இருக்கிறது, எண்ணம் இருக்கிறது, ஆனால் நிதி இல்லை, எப்படி முன் செல்வது என்று தெரியவில்லை என்று ஆசையோடு தொழில் முனைதல் விரும்பி நிற்கும் அவர்களுக்கும் ஒரு களம் அமைத்து இந்த மாநாடு ஒரு தமிழ் குடும்ப உணர்வோடு நடைபெற்றது. அதற்கு பிறகு நிகழ்ந்த தொடர்புகள், தொழில் வணிக உறவுகளை பற்றி துல்லியமான தரவுகள் எமக்கு இல்லை என்றாலும் கூட, ஒரு நாட்டிலிருந்து, உதாரணமாக ஓமான் நாட்டிலிருந்து மட்டுமே மாநாட்டிற்கு பிறகு நாற்பதற்கும் மேலான உலகத் தமிழர்கள் வந்து தொடர்பு ஏற்படுத்தி புதிய தொழில் முயற்சிகளை பேசியிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தரவு. இப்படி பல தரவு. இதுக்கு பின்புலம் வேற ஒன்றும் பெருசா பெருசா தான் இருக்கு. என்ன பெருசா அப்படின்னா, இன்றைய உலகம் பொருண்மையத்தால் இயக்கப்படுகின்ற உலகம். நான் அடிக்கடி என்னை சந்திக்கிற தமிழ் நண்பர்களுக்கு சொல்வது, உலகம் இன்று நல்லெண்ணங்களால் மட்டுமே வழிநடத்தப்படவில்லை, உலகம் இன்று அதிகாரத்தால் வல்லமையால் வழிநடத்தப்படுகிறது. அந்த அதிகாரத்தை, வல்லமையை அறம் நிறைந்த ஒன்றாக மாற்ற வேண்டுமென்றால் தமிழர்களைப் போல மிக நெடிய நாகரிக செழுமை கொண்ட சமூகங்கள் தொழிலில் வென்று அதன் மூலமாக செல்வம் உயர்த்தி அதன் மூலமாக உலக அளவில் தங்களினுடைய நிலையையும் வல்லமையையும் உயர்த்துவதன் மூலம் உலகத்தில் அறம் மிகுந்த ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பதுதான் நம்முடைய ஆசை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதை இன்னும் ரொம்ப ஒரு ஒரு மிக இயல்பாக சொல்வதாக இருந்தால், இன்றைய உலகம் நீங்கள் உயர் அதிகார மேஜையில் அமர்ந்திருக்கவில்லை என்றால் அந்த மேஜையில் சாப்பிடப்படுகின்ற உணவாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். If you are not on the high table of power, you probably would become part of the menu அப்படின்னு சொல்வார்கள். எனவே தமிழர்கள் மெனுவாக மாறிவிட்டதை பல நேரங்களில் நம்ம பார்க்கிறோம். அதை மாற்றணும் அப்படின்னா இதை நம்ம வச்சோம். இப்போ இரண்டாவது உலகத்தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் மாநாடு வரக்கூடிய மே நான் மூன்று நான்கு ஐந்து நாட்களில் மலேசிய தலைநகர் Kula lampur இல் வைத்து நடைபெறுகிறது. அதில் மட்டில்லா மகிழ்ச்சி என்னவென்றால், அந்த நாட்டிற்கு சென்று உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தை, சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கிறவர் ஒரு தமிழர், அவருக்குரியது திரு பலன் என்று அறியப்படுகின்ற அந்த பல்கலைக்கழகத்தில் இந்த மாநாடு நடைபெறுகிறது என்பது மட்டில்லா மகிழ்ச்சி, மனநிறைவு. எல்லாரும் தொழில் முனைவோர், திறனாளர்கள், முடிஞ்சவங்க எல்லாரும் Malaysia வுக்கு வரணும் அப்படின்னு நான் விரும்பி விரும்பி கேட்கறதுக்கு காரணம், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய கடந்த ஒரு ஈராயிரம் ஆண்டு கால பயண வரலாற்றின் ஒரு ஒரு முழுமையான சுருக்கத்தை நம்ம Malaysia ல பார்க்கலாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நான் நினைவுகளால் இயக்கப்படுகிற ஒரு மனிதன். தமிழ் சமூகத்தினுடைய பொது நினைவுகளை உள்வாங்கி அதனுடைய அடிப்படையில் என் தமிழ் சார்ந்த நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய ஒன்று. நான் எப்பவுமே சொல்றது, தமிழர் வரலாற்றுல எத்தனையோ பல்லாயிரம் பல லட்சம் நிகழ்வுகள் இருந்தாலும் அந்த செல் நெறி, ட்ராஜெக்டரின்னு சொல்லுவாங்கல்ல, செல் நெறி, ஒரு நதியினுடைய பயணம் போல அந்த ட்ராஜெக்டரியை ஒரு மூணா பிரிக்கலாமோன்னு நான் நினைச்சுக்கிறது உண்டு. ஒண்ணு, இந்த முதல் காலம் இயல்பாக தமிழர்கள் அல்லது மனிதர்கள், சங்க காலம்னு சொல்றோம் இல்லைங்களா, it's romantic period, இயல்பாக வாழ்ந்த இருப்பதை கொண்டு நிறைவாக வாழ்ந்த ஒரு காலகட்டம். இரண்டாவது காலகட்டம் என்பது பேரரசு உருவாக்கிய காலகட்டம். சோழர்கள், பாண்டிய மன்னர்கள் உருவாக்கிய மூன்றாவது காலகட்டம் இதற்கு மேல் ஒரு மனித சமூகம் வலியை சந்திக்க முடியாது என்று வலியை சந்தித்த ஒரு காலகட்டம். தமிழர்கள் கூலிகளாக உலகெங்கும் சென்றார்கள். ஃபிஜி தீவுகள், Malaysia, பர்மா, இப்படி உலகம் முழுவதும் கூலிகளாக சென்ற ஒரு காலகட்டம். இந்த மூன்று காலகட்டங்களில் முக்கியமான இரண்டு காலகட்டங்களை சந்தித்து, அதாவது Malaysia வுக்கு முதலில் தமிழர்கள் சென்ற அறிமுகமானது பேரரசாக, அந்த நிலப்பரப்பு முழுவதையும் பேரரசு எல்லாம் சரியானதா இல்லையாங்கிறது எனக்கு அதுல கருத்துக்கள் உண்டு என்றாலும் கூட தமிழர்கள் மிக பெரும் ஒரு உலக பேரரசை உருவாக்கிய ஒரு நிறைவு புள்ளி அல்லது உயர் புள்ளி மலேசிய பகுதி என்று சொல்லலாம். ஆனால் அந்த நிலப்பரப்பில் தான் இனி இல்லை என்ற அளவிற்கு கூலிகளாக ரப்பர் தோட்டங்களிலும் ஏனைய தோட்டங்களிலும் விழுந்து ஒரு ஒரு மண்ணோடு மண்ணாகி போகின்ற அளவுக்கான ஒரு வீழ்ச்சியை சந்தித்ததும் அந்த நிலப்பரப்பில் தான். இன்று இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ஒரு மூன்றாவது காலகட்டத்தை திறக்கிறது. இதுதான் முக்கியம். நீங்க சங்க காலத்தை தவிர்த்து இந்த வரலாறு பார்த்தா மூன்று காலகட்டங்கள். ஒன்று, பேரரசு முடிஞ்சு கூலிகளாகி மீண்டும் நாம் எழ முடியும் என்கின்ற நம்பிக்கை பிறந்திருக்கிற ஒரு காலகட்டம். உலக பரப்பில் இருபத்தி மூன்று நாடுகளுக்கு மேல் மிகுந்த மிகுந்த வல்லமை ஆற்றலோடும் எழுபதற்கும் மேலான நாடுகளில் நாம் அதிகாரத்தில் இருக்கிற எவரையும் தொடர்பு கொள்ள முடியும் என்கின்ற ஒரு வாய்ப்போடும் தமிழ் சமூகம் இன்று வளர்ந்து வருகிறது. குறிப்பாக மேற்குலக நாடுகளில், மத்திய கிழக்கு நாடுகளில், அதிலும் சிறப்பாக தென்கிழக்கு ஆசிய பரப்பில் இந்த இந்த பெரும் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற போது இதனுடைய மையமாக அல்லது நுழைவாயிலாக Malaysia மாறுகிறது. ஏன் Malaysia மாறுகிறது என்றால், இன்று ஒரு ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு உலக பரப்பை ஆண்டு வழி நடத்திய ஒரு சிறப்பு ஐரோப்பிய கண்டத்திற்கு உண்டு. அதன் பிறகு இன்று சமகாலம் என்பது அமெரிக்காவினுடைய, வட அமெரிக்காவினுடைய எழுச்சி என்று சொல்லலாம். ஆனால் இனிவரும் காலம் என்பது ஆசிய பசிபிக் பிராந்தியத்திற்குரியது என்பதுதான் அரசியல் பொருளியல் நிபுணர்களினுடைய கணிப்பாக இருக்கிறது. ஆசிய பசிபிக் என்று சொல்லுகிற பொழுது தென்னாசியா, தூரக்கிழக்கு, கிழக்காசியா, தென்கிழக்கு ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்திய நாடுகள். நாம் அதில் சீனா வரும், இந்தியா வரும், ஆஸ்திரேலியா வரும். மிக மிக முக்கியமாக நாம் யாரும் எதிர்பார்க்காதபடி அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இந்த உலகினுடைய பொருளாதார எந்திரங்களாக, the economic power houses என்று சொல்வார்கள், மெஷின்ஸ். ஏன்னா சீனா என்பது ஒரு சேச்சுரேஷனுக்கு வந்துருச்சு. இந்தியா இப்ப நிச்சயமா வளரும், மிகப்பெரிய நாடுகள். ஆனால் எது பவர் ஹவுசஸா இருக்க போகுது, எந்திரங்களாக இயக்கப் போகிறது என்றால், நீங்களை நினைக்காதபடி பர்மா வந்து நிற்கும், வியட்நாம் நாடு வந்து நிற்கும், தாய்லாந்து நாடு வந்து நிற்கும், கம்போடியா வந்து நிற்கும், லாவோஸ் பகுதி வந்து நிற்கும், இந்தோனேஷியா வந்து நிற்கும், Malaysia அதற்கு சிகரமாக அந்த பிராந்தியத்தில் இருக்கும். பக்கத்துல சிங்கப்பூர் இருக்குது, நியூசிலாந்து இருக்குது. இயற்கை வளம் மிக மிக கொண்ட நாடுகள். ஆஸ்திரேலியா சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஆக இந்த நிலப்பரப்பினுடைய நுழைவாயிலாக இருப்பது Malaysia என்று கொண்டால், Malaysia ஏன் தமிழர்களுக்கு முக்கியம் என்றால், தமிழர்கள் இன்று அங்கு ஒரு அரசியல் பொருளாதாரமாக மாறியிருக்கிறார்கள். பொலிட்டிக்கல் எக்கானமி என்றால் பொருளாதாரத்திலும் அவர்களை நிராகரிக்க முடியாது, அரசியலிலும் அவர்களை நிராகரிக்க முடியாது. இன்று அங்கு ஆளுகின்ற அரசில் நான்கு அமைச்சர்கள் இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களில் நான் சொல்வது சரி என்றால் மூன்று பேர் அல்லது இரண்டு பேராவது தமிழர்களாக இருக்கிறார்கள். எனவே அரசின் கொள்கைகளை நமக்கு பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அல்லது நமக்கு சாதகமாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கு இருக்கிறது. எனவேதான் நாம் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய ஆசிய ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் சமூக பொருளாதார கதையாடலில், வரலாற்றில், எழுதலில் ஒரு தீர்க்கமான பங்கு வகிபாகம் இருக்க வேண்டும் என்றால் நாம் இந்த பகுதிகளோடு ஒரு என்கேஜ்மெண்ட், உறவையும் உரையாடலையும் தொடர்புகளையும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். Malaysia வில் நடைபெற இருக்கிற இந்த The Rise எழுமின் அனைத்துலக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் மாநாடு மே மூன்று நான்கு ஐந்து மிக மிக முக்கியமானது. அங்கிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பான Dhaar Malaysia என்பது அரசோடும் அரசு அமைப்புகளோடும் இணைந்து இந்த முயற்சியை செய்யுது. இன்னொன்னு, ஏன் உலகத் தமிழர்கள் அதை முக்கியமா கவனிக்கணும் அப்படின்னா, கிழக்கு தென்கிழக்காசிய நாடுகளுக்கு இந்த இடத்துல இந்த ஒரு புள்ளியா நீங்க வச்சீங்கன்னா அங்கே ஒரு தொழில் உறவை வளர்த்து கொண்டீர்கள் என்றால் அந்த பிராந்தியத்தில் Malaysia வுக்குன்னு நிறைய கன்செஷன்ஸ் இருக்கும். ஸோ Malaysia வழியாக வியட்நாமுக்கு செல்வது எளிது, லாபமானது. Malaysia வழியாக லாவோஸ், கம்போடியா, வியட்நாம், இன்ன பிற நாடுகளுக்கு செல்வது, பிலிப்பீன்ஸ் போன்ற நாடுகளுக்கு செல்வது என்பது பல வரி சலுகைகளையும் பல தொழில் அனுகூலங்களையும் தரக்கூடிய ஒரு ஏற்பாடு. இன்னொன்னு, Malaysia Malaysia வை எடுத்துக்கொண்டாலே கூட, பர்மா Malaysia வை எடுத்துக்கொண்டாலே கமாடிட்டிஸ் எல்லாம் அது இறக்குமதி செய்யக்கூடிய நாடு. நீங்க இப்போ பின்னல் ஆடை நட்டுங்க, ஆடைகளை உற்பத்தி செய்கிற நாடு அல்ல அது, ஆடைகளை இறக்குமதி செய்யக்கூடிய நாடு. பருப்பாக இருக்கட்டும், மிளகாக இருக்கட்டும், இன்னும் கமாடிட்டிஸ் எதையெல்லாம் நீங்கள் கருதுகிறீர்களோ எல்லாவற்றையும் இறக்குமதி செய்யக்கூடிய நாடு Malaysia. ஏற்றுமதி செய்கிறவர்களுக்கு உலக அளவில் பெரிய வாய்ப்பு அங்கு காத்து கிடக்கிறது. ஐடி ஃபீல்டு இன்னும் வளர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அரசாங்கமே அதை ஊக்குவிக்கிறது. அங்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சில நிறுவனங்களோடு நீங்கள் தொழில் உறவுகளை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் வளர்ச்சி மிக பெரியதாக இருக்கும், பிற நாடுகளினுடைய வாயிலும் திறக்கும். இன்னொன்று, இந்த மாநாட்டில், இந்த மலேசிய மாநாட்டில் பதினைந்துக்கும் மேலான நாடுகளிலிருந்து தமிழ் தொழில் முனைவோர், திறனாளர்கள் வந்து பங்கு பெற இருக்கின்றார்கள். அந்த உறவு என்பது நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு தொழில் வாய்ப்புகளை பெற்றுத்தர முடியும். இன்னும் தீர்க்கமான சில முயற்சிகளையும் எடுக்க முடியுமா என்று பார்க்கின்றோம். உதாரணமாக ஐடி தொழில் செய்யக்கூடியவர்கள் அங்கு வந்து அலுவலகம் திறக்க வேண்டாம், அங்கு வந்து மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸுக்கு அவங்க ஆட்களை நியமிக்க வேண்டாம், எல்லாவற்றையும் நாமே ஏற்பாடு ஏற்பாடு செய்து கொடுக்க முடியும், ஒழுங்கமைவு செய்து கொடுக்க முடியும் என்கின்ற வகையில் சிந்தித்து ஒரு ஒழுங்கை செய்கிறோம். அதே போல டெக்ஸ்டைலுக்கும் பண்ண முடியுமா, கமாடிட்டிஸுக்கு பண்ண முடியுமா, ஏற்றுமதி இறக்குமதி செய்ய விரும்புகிறவர்கள் அங்கே சிறப்பாக செய்வதற்கான ஒரு அலுவலக மேலாண்மை ஒழுங்குகளை செய்ய முடியுமா என்றும் இந்த TheRise எழுமின் அமைப்பு ஊடாக நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இவை அனைத்துமே இனிமேல் எழுமின் மாநாட்டில் பங்கேற்று TheRise அமைப்பில் உறுப்பினர்களாகவும் எதிர்காலத்தில் மாறுகிறவர்களுக்கு நிச்சயம். இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் அந்த நிபந்தனை இல்லை. நீங்கள் மாநாட்டில் பங்கேற்றால் இந்த வாய்ப்புகள் வசதிகள் அனைத்தையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று என்று நாங்கள் ஒரு ஒரு திறந்த விரிப்பாக வைத்திருக்கிறோம். உலகத் தமிழர்கள் இதில் கவனம் எடுத்து ஆர்வமுடன் ஆசையுடன் பங்கேற்று உலக பரப்பிலே நமக்கு ஒரு தனித்துவமான இடத்தை, மீண்டும் சொல்கிறேன், பிற சமூகங்களை மேலாதிக்கம் செய்வதற்கு அல்ல, அறம் சார்ந்த ஒரு உலகை, உலக உறவுகளை உருவாக்குவதில் நமது பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் வாருங்கள் Malaysia வுக்கு. மே மூன்று நான்கு ஐந்து. இதை நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றால் W W W dot the rise dot Asia. யார் யார் இதில் பங்கேற்கலாம் என்றால் தொழில் செய்கிற எல்லோரும் பங்கேற்கலாம், வணிகம் செய்கிற எல்லோரும் பங்கேற்கலாம், உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கிற எல்லோரும் பங்கேற்கலாம், விவசாய பெருங்குடி மக்களும் பங்கேற்கலாம். நீங்கள் இயற்கை விவசாயம் அல்லது விவசாய பொருட்கள் செய்து நேராக ஏற்றுமதி செய்து வணிகம் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் கட்டாயம் நீங்கள் பங்கேற்கலாம். அல்லது தொழில் சார்ந்து தொழில் சார்ந்து இப்ப கல்வி நிலையங்கள் அங்கு நிறுவ வேண்டும், அல்லது அங்கு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு சேவைகள் செய்ய வேண்டும், அல்லது ஐடி துறையில் நீங்கள் அங்கு ஒரு கால் தடம் பதிக்க வேண்டும், உலகப்பரப்பு முழுதும் உங்களினுடைய வணிகம் விரிய வேண்டும் என்றால் நான் சொன்னதை போல பதினைந்து நாடுகளிலிருந்து தமிழ் தொழிலதிபர்கள் திறனாளர்கள் வருகிறார்கள். எனவே தொழில் சார்ந்து, வணிகம் சார்ந்து, உற்பத்தி சார்ந்து, திறன் என்றால் நீங்கள் ஆடிட்டர் வரலாம், அட்வொகேட்ஸ், வழக்கறிஞர்கள். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு acquisition, mergers, patent rights, arbitrations எல்லாம் நிறைய பொட்டன்ஷியல் இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. அவங்க வரலாம், ஆர்டிஸ்ட் வரலாம், டிசைனர்ஸ் வரலாம், மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் முக்கியமான துறை. இப்போ சினிமா இருக்க விரும்புறவங்க, ஏனைய மீடியாவில் இருக்க விரும்புறவங்க, எந்த துறையாக இருந்தாலும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தேட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் வரலாம். பதிவு கட்டணம் உண்டு. மிக எளிதான ஒரு பக்கத்திலேயே ஹோட்டல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஒரு மூணு நாள் தங்குறது ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள முடியுங்கிற அளவுக்கு தான் அந்த செலவுகள் எல்லாம் அவங்க பா பார்த்துக்கிறாங்க. பதிவு கட்டணத்திலேயே உணவு மூன்று காலை, மதியம், மாலை உணவு முழுமையாக எல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. இது தொடர்பான முழு விவரங்களையும் நீங்கள் அறிய வேண்டும் என்றால் W W W dot the rise dot Asia, மீண்டும் சொல்கிறேன், W W W dot the rise T H E R I S E dot Asia A S I A என்கின்ற இணையதளத்தை நீங்கள் சென்று பார்க்கலாம். அல்லது the rise at Gmail dot com அதுக்கு நீங்க மின்னஞ்சலும் அனுப்பலாம். The rise at Gmail dot com அதுக்கும் நீங்க இமெயில் அனுப்பலாம். இன்னும் இது தொடர்பான செய்திகளை தொடர்ந்து இந்த தமிழ் நிறத்தின் ஊடாக உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம். தவறாதீர்கள். ஏனென்றால் இது நான் சொல்வது, இது நமது காலம், இது தமிழர் காலம் என்று சொல்வது உண்டு. இந்த காலகட்டத்தை நாம் இழந்து விட்டால் அதற்காக கவலைப்படுவோம். ஒரு சமூகமாக ஒத்துழைப்பு, ஒற்றுமை என்கின்ற அடிப்படையில் ஒன்றாக இணைவோம். உலகப் பரப்பில் வெல்வோம். தமிழ் வாழ்க.